வணக்கம். சத்தியமித்திரன் ஆன்மீக செய்திகள் வாசிப்பது அன்புமலை. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் ஆனந்தவள்ளி நாயகா சமேத சுந்தர வரதராஜ பெருமாள் கோவிலில் சித்திரை மாத பிரமோற்சவ திருவிழா பத்து நாட்கள் நடைபெறும். அந்த வகையில் பிரமோற்சவ விழா கடந்த பதினேழாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. அதைத் தொடர்ந்து முக்கிய திருவிழாவான தேர் திருவிழா நேற்று விமரிசையாக நடைபெற்றது. ஆனந்த ஐயங்கார் தெருவிலிருந்து புறப்பட்ட திருத்தேர் மாடவீதி, பஜார் வீதி உள்ளிட்ட முக்கிய வீதிகள் வழியாக உலா வந்து மீண்டும் புறப்பட்ட இடத்தில் தேர் நிலைக்கு வந்தடைந்தது. தேர் திருவிழாவில் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இழுத்தனர். தொடர்ந்து தீபாராதனைகள் காட்டி வழிபாடு செய்தனர். அதேபோல் தேர் திருவிழாவையொட்டி பள்ளி மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்றனர். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை அடுத்த வழுவூரில் புகழ்பெற்ற பாலசுப்பிரமணிய சுவாமி ஆலயம் அமைந்துள்ளது. ஆலயத்தின் சித்ரா பௌர்ணமி பெருவிழா கடந்த ஐந்து தினங்களாக நடைபெற்று வருகிறது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான காவடி உற்சவம் நடைபெற்றது. இதனை முன்னிட்டு வழுவூர் வீரட்டேஸ்வரர் ஆலயத்திலிருந்து காவடி புறப்பாடு நடைபெற்றது. பால் காவடி, பன்னீர் காவடி, அலகு காவடி உள்ளிட்ட பல்வேறு வகையான காவடிகளை செண்டை மேளங்கள், நையாண்டி மேளங்கள் முழங்க பக்தர்கள் எடுத்து வந்தனர். அதன் ஒரு பகுதியாக லோடு வேன்களில் அலங்கரிக்கப்பட்ட முருகன் சிலைகளை வைத்து முதுகில் அலகு குத்தி பக்தர்கள் பக்தி பரவசத்துடன் எடுத்து வந்தனர். இதுபோல் பெரிய கல் உருளைகளை கயிறு கொண்டு முதுகில் குத்திய அலகின் மூலம் பக்தி பரவசத்துடன் இழுத்து வந்தனர். நான்கு ரத வீதிகள் வழியாக பாலசுப்பிரமணிய சுவாமி ஆலயத்தை பால்குடம் ஊர்வலம் வந்தடைந்ததும் முருகனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சாமி தரிசனம் செய்தனர். தஞ்சை மாவட்டம் பாபநாசம் தாலுகா அம்மாப்பேட்டை அருகே உள்ள கோதண்டராமர் கோவிலில் எண்பத்தி மூன்றாம் ஆண்டு ஸ்ரீராமநாமமே பகவத் சிவம் கடந்த பதினேழாம் தேதி தொடங்கி பத்து நாட்கள் வெகு சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இதில் சுவாமி வீதி உலா, சங்கீத கச்சேரி, கதா காலட்சேபங்களும், பல்லக்கு, குதிரை வாகனம், யானை வாகனம், திருக்கல்யாணம், அனுமந்தர் வாகனம், விண்ணை தாண்டி உற்சவம் என வெகு சிறப்பாக நடைபெற்றது. ராமநவமி மகோத்சவத்தை முன்னிட்டு ஏழாம் நாளான நேற்று முக்கிய நிகழ்வான சீதாராம திருக்கல்யாண வைபவம் கோவிலில் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் பொதுமக்களால் சீர்வரிசை ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு சுவாமி திருக்கல்யாணம் நடைபெற்றது. பக்தர்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது. தஞ்சை மாவட்டம் அம்மாப்பேட்டை அருகே உள்ள அருந்தவபுரம் கிராமத்தின் குளக்கரையில் உள்ள அரச மரத்தின் வேருக்கடியில் சிவலிங்கம் இருப்பதை அப்பகுதி மக்கள் பார்த்துள்ளனர். உடனடியாக இது குறித்து அரண்பணி அமைப்பினருக்கு கிராம மக்கள் தகவல் தெரிவித்தனர். அதன் பெயரில் அங்கு வந்த அவர்கள் வேருக்கடியில் சிக்கியிருந்த சிவலிங்கத்தை மீட்டு அதற்கு மேற்கூரை அமைத்து வழிபாடுகள் நடத்தினர். இது குறித்து அவர்கள் கூறுகையில், தமிழ்நாடு, ஆந்திரா, தெலுங்கானா உள்ளிட்ட மாநிலங்களில் சிதிலமடைந்து பராமரிப்பு இன்றி கிடைக்கும் சிவலிங்கங்களை மீட்டு அதற்குரிய பூஜைகள் வழிபாடுகள் நடத்தி வருகிறோம். இதேபோல் இப்பகுதியில் சிவலிங்கம் ஒன்று இருப்பதாக பகுதி மக்கள் தெரிவித்தனர். அதன் பெயரில் இங்கு வந்தபோது வேருக்கடியில் சிக்கியிருந்த சிவலிங்கத்தை மீட்டு அதற்கு வழிபாடு நடத்தினோம். மேலும் அருகில் உள்ள சிவாலயத்தை சேர்ந்த லிங்கமாக இருக்க வாய்ப்பு இருக்கிறது. இந்த சிவலிங்கத்தின் உயரம் மூன்று புள்ளி ஐந்து அடியாக உள்ளது. இது பிற்கால சோழர்கள் காலத்து சிவலிங்கமாக இருக்கலாம். மேலும் பதினோராம் நூற்றாண்டை சேர்ந்ததாக இருக்கலாம் எனவும் அவர்கள் தெரிவித்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் காளியம்மன் கோவில் தெருவில் எழுந்து அருள்பாலித்து வரும் மாகாளியம்மன் திருநடன வீதி உலா காட்சி இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. கடந்த பதினான்காம் தேதி காப்பு கட்டுதலுடன் தொடங்கிய இத்திருவிழாவின் முக்கிய நிகழ்வான இன்று கோவிலில் இருந்து காளியம்மன் திருநடன உற்சவமானது புறப்பட்டு பிறந்த இடத்திற்கு சென்றது. அதனைத் தொடர்ந்து முக்கிய வீதிகள் வழியாக நாயக்கர் தோட்டத்தில் உள்ள விநாயகர் ஆலயத்தை சென்றடைந்தது. பக்தர்கள் வீடுகள் தோறும் மாவிளக்கு படையலிட்டு வழிபாடு செய்தனர். இந்த திருநடன உற்சவமானது ஒன்பதாம் நாள் மீண்டும் கோவிலை வந்தடைந்து நிறைவு பெறும். வருகின்ற மூன்றாம் தேதி ஊஞ்சல் உற்சவம் நடைபெற உள்ளது குறிப்பிடத்தக்கது. அன்னை வருகை தினம் ஆசிரமத்தில் இன்று கடைபிடிக்கப்பட்டது. இதையொட்டி அரவிந்தர் ஆசிரமத்தில் அரவிந்தர் அன்னை தங்கியிருந்த அறைகள் மற்றும் சமாதி பொதுமக்கள் பார்வைக்காக திறந்து விடப்பட்டது. அன்னையின் பக்தர்கள் அரவிந்தர் அன்னை சமாதிகளை வணங்கினர். மேலும் ஏராளமான ஆன்மீக சிந்தனையாளர்கள் பக்தர்கள் பங்கேற்று கூட்டு தியானத்தில் ஈடுபட்டனர். சத்தியமித்திரன் செய்திகளுக்காக ஹரிகிருஷ்ணன்.